Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Kabisthalam பகுதிகளில் நூற்றிற்கும் மேற்பட்ட ஏக்கரில் பயிரிடப்பட்ட உளுந்து பயிரில் நோய் தாக்கி விளைச்சல் பாதித்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பதிற்கும் மேற்பட்ட கிராமங்களில் கோடை சாகுபடியாக நூற்றிற்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயிகள் உளுந்து பயிர்களை ஜனவரி மாத தொடக்கத்தில் சாகுபடி செய்துள்ளனர். தற்போது பூ பூத்து காய் காய்க்கும் தருவாயில் இருக்கும்போது உளுந்து பயிரில் ஒருவிதமான மஞ்சள் தேமல் நோய் ஏற்பட்டு விளைச்சல் முற்றிலுமாக பாதிப்படைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். நோய் பாதித்த உளுந்து பயிர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க அரசிற்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழக அரசு அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்ட ஆற்று மணலை தனியார் ஒப்பந்ததாரர் மூலம் விற்பனை செய்யும் தமிழக அரசின் முடிவுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் பழைய சீவரம், கள்ளபிரான்புரம் ஆகிய இடங்களில் குவித்து வைக்கப்பட்டிருக்கும் ஆற்று மணலை தனியார் ஒப்பந்ததாரர் மூலம் விற்பனை செய்ய தமிழக அரசு முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆற்று மணல் தனியார் மூலம் விற்பனை செய்யப்பட்டால் அரசுக்கு வருமானம் கிடைக்காது என கூறியுள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ், பொதுமக்களும் மிக அதிக விலை கொடுத்து மணலை வாங்க வேண்டியிருக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.